கஞ்சத்தனம் குறித்து ஒரு பெண்மணி ரசூல்லா கிட்ட வந்து முறையிடுறாங்க. ஒரு ஆணுடைய கஞ்சத்தனத்தை பற்றி ஒரு பெண்மணி ரசூல்லாட்ட முறையிடுறாங்க. அந்த சம்பவத்தை பத்தி யாருக்கு தெரியும்? குறைஞ்சபட்சம் அதுல வர பேராது ஏதாவது ஒரு செய்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஹிந்த் பின்த் உத்துபா, இவங்க ஆரம்ப காலத்துல ஒரு மிகப்பெரிய காஃபிர் கூட்டத்துக்கு தலைவியா இருந்தவங்க. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கொல்ல சொல்ல ஆள் அனுப்புனது இவங்க தான். ரசூல்லாவுக்கு மிக பெரும் அளவில் இடையூறாக இருந்த ஒரு பெண்மணி. பிறகு மக்கா வெற்றியில இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு சஹாபிய பெண்மணியாக மாறிட்டாங்க. இவங்க என்ன செய்யறாங்கன்னா ரசூல்லா கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்கறாங்க. பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் உச்சபட்ச ஈமான்தாரியாக மாறினாங்க. ரசூல்லா கிட்ட வந்து என்ன கேட்கறாங்க அப்படின்னா, இன்ன அபா சுஃபியான ரஜுலுன் மிஸ்கின், என்னுடைய கணவர் அபு சுஃபியான் இருக்கிறாரு, ஒரு பெரிய கஞ்சரா இருக்கிறாரு, எங்க பிள்ளைங்களுக்கு சாப்பாட்டுக்கு கூட உணவுக்கு பொருளாதாரம் தர மாட்டேங்கிறார், ஆனா பணக்காரர் அபு சுஃபியான். அவங்களும் பிற்காலத்தில் இஸ்லாத்துக்கு வந்துடுறாங்க. அவர் ஒரு பெரிய பணக்காரர். மக்காவில் வந்து என்ன கொடிகட்டி பிறந்த குறைஷி தலைவர்களில் ஒருவர் அபு சுஃபியான் ரதியல்லாஹு அவர்கள். பெரிய பணக்காரராக இருந்து என்ன செய்யறாருன்னா, மனைவிக்கு பொருளாதாரத்தை கொடுக்கல, பிள்ளைகளுக்கு சரியான முறையில் பொருளாதாரத்தை கொடுக்கல. அதனால இவங்க என்ன கேட்கறாங்க, ஹிந்து பின் உத்துபா ரதியல்லாஹு அன்ஹா கேட்கறாங்க, எங்கள் கணவரிடம் இருக்கிற பொருளாதாரத்தை நாங்க எடுத்துக்கலாமா, திருடலாமா? எங்க பிள்ளைக்கு கொடுக்கல, நாங்க அவர் பெத்த பிள்ளை, அவர் கட்டிய மனைவி நாங்க, இப்ப எங்களுக்கு தரல, எங்க பிள்ளைங்களுக்கு தரலன்னா நாங்க என்ன செய்ய முடியும்? அதனால கணவருடைய பொருளாதாரத்திலிருந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளலாமா, அது குற்றமாகுமா அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, லா இல்லா மாரூஃபா, நீங்கள் நல்ல முறையில் ஒரு நியாயமான முறையில் உங்கள் கணவனிடத்திலிருந்து அவர் தராத போது, நியாயம்னா தெரியுதுல, அத்தியாவசிய உணவை தரலைன்னா அதான் நியாயம், அத்தியாவசிய உடையை தரலைன்னா அதான் நியாயம். அந்த அத்தியாவசிய உணவுக்காக அத்தியாவசிய உடைக்காக வேண்டி உங்கள் கணவனுடைய பொருளாதாரத்தை அவருக்கு தெரியாமல் நீங்கள் எடுப்பது உங்கள் மீது குற்றமில்லை. அப்ப அதை தாண்டி நீங்க எடுத்தீங்கன்னா குற்றம், அது ஒரு பாவம் அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிந்து பின் உத்பா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு அறிவுரை சொல்கிறார்கள். இந்த செய்தி புகாரினுடைய 5359வது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு.